வணக்கம். அதிகாரம் 38 ஊழ். குறள் எண் 380. ஊழிற் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துறும். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஊழிற் பெருவழி யாவுள, ஊழ்னா என்னது? தலையெழுத்து, தலைவிதி. பெருவழி யாவுள, அதை விட மிகுந்த வலிமையுடையது எது இந்த உலகத்தில் உள்ளது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன சொல்ல வர்றாங்கன்றதை பார்க்கலாம். மற்றொன்று, அதாவது இப்போ நமக்கு ஒரு விதிப்படி நமக்கு ஒரு துன்பம் ஏற்படுது, அதற்கு பதிலாக மற்றொரு ஒரு வழியை அப்படின்றத இந்த இடத்துல எடுத்துக்கணும். மற்றும் ஒன்றை சூழினும், அதாவது ஆராய்ந்து அறிந்து, சரி இந்த இதை துன்பத்தை நீக்கணும், இந்த மாதிரி ஆராய்ந்து இந்த வழியை பண்ணலாம். சூழினும் அப்படி இருந்தாலும், அப்படி ஆராய்ந்து அறிந்து ஒருவர் வைத்திருந்தாலும், தான் முந்துறும் அப்படின்னா தானே மேலெழும். அதாவது தானேன்னா இந்த இடத்துல எதுனா விதியே அங்கேயும் மேலெழும். நீங்கள் அந்த விஷயத்தை பின்பற்றி அந்த துன்பத்திலிருந்து வெளியே வரணும்னு உங்களுக்கு விதி இருந்தால் செய்வீர்கள், இல்லாவிட்டால் செய்ய மாட்டீர்கள். அதை தான் எங்கள் திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக சொல்ல வர்றாங்க. அதாவது கிறிஸ்ப அந்த குறள்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது தலைவிதியை விட மிகுந்த வலிமையுடையது இந்த உலகத்தில் எது இருக்குது? இப்போது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சி உங்களுக்கு இது ஏற்பட்ட விதியை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னாலும் அங்கேயும் அந்த விதி தான் தீர்மானிக்கும். அந்த விதியை உங்களால் அந்த புது வழியை கண்டுபிடிச்சதன் மூலமாக மாற்ற முடியுமா? அப்படி இல்லைன்னா அந்த விதியான பயனை வந்து நீங்கள் அனுபவித்து தான் ஆகணுமா அப்படின்றத. அப்போது விதி தான் அங்கேயும் வந்து மேலிருந்து நிற்கும் அப்படின்னு, அந்த விதியை வைத்து தான் வந்து எல்லாமே நடக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த அதிகாரம் முழுமையாகவே சொல்லியிருக்காங்க. இந்த குறளையும் ரொம்ப ஆணித்தனமாக அழுத்தமாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தலைவிதியை விட மிகுந்த வலிமையுடையது எது உள்ளது இவ்வுலகில்? மாற்று ஒன்றை ஆராய்ந்து அறிந்து அவ்விதியை மாற்ற எண்ணினாலும் அங்கும் அவ்விதியே முன்வந்து நிற்கும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.